தாக்குதலுக்கு முன்னதாக தன்னுடன் உரையாடியதாக சுற்றுலா பயணி ஒருவர் தகவல் தெரிவித்துள்ளார். பஹல்காம் தாக்குதலில் காஷ்மீர் பகுதியைச் சேர்ந்த உள்ளூர் நபர்கள் இருவர் உட்பட லஷ்கர்-இ-தொய்பா இயக்கத்தைச் சேர்ந்த 4 பேருக்கு தொடர்பு இருப்பதாக சந்தேகிக்கப்படும் நிலையில் அவர்களது புகைப்படங்கள் வெளியிடப்பட்டன. இந்நிலையில் தாக்குதலில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் நபர் ஒருவர் பைசரன் பள்ளத்தாக்கு பகுதியில் உள்ள உணவகத்தில் தன்னிடம் பேசியதாக மகாராஷ்டிராவைச் சேர்ந்த சுற்றுலா பயணி தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களின் சில செயல்கள் தனக்கு கவலை அளிப்பதாக கட்சியின் தலைவர் Vijay தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்ட Vijay, கோவை தவெக பூத் கமிட்டி கருத்தரங்கிற்கு தான் வந்தபோது ஆம்புலன்ஸுக்கு வழியை ஏற்படுத்திய தொண்டர்களின் செயலை பாராட்டுவதாக குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் தன்னுடைய வாகனத்தை இருசக்கர வாகனங்களில் தலைக்கவசமின்றி இளைய தோழர்கள் வேகமாக பின்தொடர்வது, பாதுகாப்பு குழுவினரை மீறி வாகனத்தின் மீது ஏறுவது, குதிப்பது போன்ற செயல்களில் ஈடுபட்டது கவலை அளித்ததாக தெரிவித்துள்ளார். தொண்டர்களுடைய பாதுகாப்பு தனக்கு முக்கியம் என கூறியுள்ள Vijay, இதுபோன்று இனி செய்யக்கூடாது என்றும் இதனை தொண்டர்கள் கட்டளையாகவோ கண்டிப்பாகவோ எடுத்துக்கொள்ளலாம் எனவும் தெரிவித்தார். மேலும் கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டுடன் சமரசமற்ற சுய ஒழுக்கம், கண்டிப்பு ஆகியவை அரசியலுக்கு நல்லது எனவும் தொண்டர்களுக்கு Vijay அறிவுறுத்தியுள்ளார்.